புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, Yeah. தம்மம் சரணம் கச்சாமி, Yeah. சங்கம் சரணம் Yeah. கச்சாமி. Say Jai Bhim. Jai Bhim. தலைமுறை ஒன்றாகும் ஜெய் பீம், விடுதலை உண்டாகும் ஜெய் பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய் பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய் பீம்.
வாழ்த்துரை. முதலாவதாக அஹ், வாழ்த்துரை வழங்க தோழர் பாதை சுனிதா அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல ம- இணையர்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். எப்பயுமே சிரிச்சுட்டு சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கையை வந்து இன்று போல் என்றுமே பல வருடங்கள் வந்து மகிழ்ச்சியா செயல்படணும் அப்படின்னு வாழ்த்துறேன். ஆஹ் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைன்னு நினைக்கிறேன் கல்யாணத்துல வாழ்த்து சொல்றது. அது முதல்ல கூப்பிட்டு வாழ்த்து சொல்லிட்டாங்க, நான் எதுவுமே திட்டத்தோட இல்ல. ஆஹ் முதல் தனபாலை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். தனபால ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது ரொம்ப அதிகம் பேசாம, ஆஹ் அவர் என்ன நினைக்கிறாருன்னு கூட சொல்லமா சொல்ல தெரியாதன்னு சொல்ல முடியாது, சொல்ல மாட்டார். அந்த மாதிரியான ஒரு நபரா ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சேன். ஆனா இன்னைக்கு அவருக்கு கிடைத்த ஒவ்வொரு சிறிய வாய்ப்புகளையும் வந்து அவர் முழுமையா பயன்படுத்தணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்தார். முதல் நாள்ல இருந்தே எந்த வாய்ப்பு கொடுத்தாலும் செய்ய மாட்டேன்னு சொல்லவே மாட்டார். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்திருக்காரு. அதனாலதான் அவரால இன்னைக்கு இந்த இடத்துக்கு வர முடியுது. இன்னும் தொடர்ந்து அவர் அதை தொடர்ந்து செய்வார் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு நிறைய. ஏன்னா ஆஹ் எதுவுமே முடியாதுன்னு சொல்ல மாட்டார், தெரியாதுன்னு சொல்ல மாட்டார். பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி அதை எப்படின்றத கண்டுபிடிச்சு, இல்ல தெரியலன்னா தெரியல நான் கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருந்துச்சு அவருக்கு. அதனால இன்னும் மேலும் மேலும் வளர ஆஹ் இணையரா ஆஹ் இதே விஷயத்த உங்க குடும்ப வாழ்க்கையிலையும் ஆஹ் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ள, சரி செய்து கொள்ள, கற்றுக்கொள்ள நீங்க வந்து முற்படுவீங்க அப்படின்னு நம்புறோம். அடுத்தது ரேணுகா தேவி. ஆஹ் ரொம்ப குழந்தையா எங்க கூட வளர்ந்த ஒரு பிள்ளை, ஆஹ் எங்களோட பிள்ளை. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா நெகிழ்ச்சியான ஒரு தருணம். நம்மளோட குழந்தை கல்யாணம் ஆகுறது ரொம்ப ந- அதுல பேச விட்டாங்க, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் இவங்களும் அதே மாதிரிதான், ரொம்ப அதிகம் பேச மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள நிறைய தெளிவோடையும் ஆஹ் தனக்கு என்ன வேணும் அப்படின்றத ரொம்ப நிதானமா செயல்பட, சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கவங்க. ஆஹ் எதையுமே வந்து கோபமா வெளிப்படுத்த மாட்டாங்க. அதிகபட்சம் வந்து அமைதியா இருந்து நேரத்தை எடுத்து சரி செய்துக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க எப்பயுமே. ஆஹ் எ- பாதையை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகளோட குழந்தைங்க இருப்பாங்க. எங்களுக்கு அதிகமா பிரச்சனை பண்ணாம எங்க கூட வளர்ந்த ஒரு ஆள் அப்படின்னு யோசிச்சா ரேணுகா தேவிக்கு அதுல ஒரு முதல் இடமே இருக்கு. ஏன்னா அதிகமா யோசிச்சு பார்த்தேன் நானு, என்னதான் சிக்கலா இருந்திருக்கா சூழல் அப்படின்னா அப்படி பெருசா எதுவுமே இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கையை இது வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அதே போல தொடர்ந்து ஆஹ் எல்லாத்துக்குமான இடத்த கொடுத்து ஆஹ் புரிந்து கொண்டு ஆஹ் புரிந்து கொண்டோம்னா விட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவோம், அது இல்ல. அவங்களுக்கான இடத்தை கொடுத்து, மத்தவங்களுக்கான இடத்தை கொடுத்து அவங்க செய்யறத புரிஞ்சுக்க முடியலனாலும் ஆஹ் அந்த இடத்த மட்டும் கொடுக்க முயற்சி செய்யுங்க. நமக்கானவங்களா மாத்தணும்னு ரெண்டு பேருமே யோசிக்காதீங்க இன்னொருத்தங்களை.
ஜெய்பீம். தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய்பீம். தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும். புத்தம் சரணம்.